இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான நம்பிக்கை என்ன அப்படின்னா, ஆத்துமா சாகாது அப்படின்னு. ஆனா வேதம் சொல்லுது, ஆத்துமா சாகும் அப்படின்னு நிறைய இடத்துல வசனங்கள் சொல்லுது. இந்த ஆத்துமா சாகாதுன்னு சொல்றதுக்கு லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 16ஆம் வசனத்துல வரக்கூடிய ஐஸ்வர்யவான் லாசரு அப்படிங்கிற ஒரு உவமையை பத்தி இன்னைக்கு நம்ம சிந்திக்கலாம். அப்போ இது ஒரு உவமை, பேரபிள். பேரபிள் அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டுக்காக, ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக ஒரு உவமையை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறது இயேசு கிறிஸ்துவுடைய வழக்கம். அவர் அநேக உவமைகளை என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய சீஷர்கள் நடுவில் பேசியிருக்கிறார். இந்த உவமையில அவர் பேசும்போது ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன் டெய்லி ரத்தாம்பரமும் நல்ல ட்ரெஸ் போட்டு நல்லா சாப்பிட்டு குடிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அவன் எப்படி இருந்தான்னா அனுதினமும் இருந்தான் அப்படின்னு சொல்லுவார். அடுத்த